சார், அந்த காலத்துல எல்லாம் பார்த்தோம்னா நாவல்கள் வச்சு படங்கள் பண்ணியிருக்காங்க. நிறைய படங்கள் வெற்றியும் அடைஞ்சிருக்கு, நிறைய படங்கள் தோல்வியும் அடைஞ்சிருக்கு. இப்பவும் வந்து நாவல்கள் தழுவி படங்கள் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த நாவல்கள் படங்கள் குறித்து உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சார்?
ரொம்ப அழகான ஒரு கேள்வி கேட்டீங்க. இது வந்து அடிப்படையில் நான் ஒரு இலக்கியவாதியாக கவிஞராக இருக்கிறதுனால இந்த முரண்பாட்டு சிக்கல் வந்து எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ நாவல்களை வந்து தமிழ் திரைப்படமாக ஆக்குறது வந்து அந்த காலத்துலேருந்தே இருக்கு, எவ்வளவோ சொல்லலாம். உதாரணமாக மாபெரும் எழுத்தாளர் சுஜாதா சார் அவர்கள், ராஜேஷ்குமார், ராஜேந்திரகுமார், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ பேர் வந்து அந்த காலத்தில், நான் சொல்கிறது பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில், சிலது கூட விடுபட்டு போயிருந்துருக்கலாம். நிறையா வந்து நாவல்களை வந்து படமாக்கணும். அதெல்லாம் ஒரு பாக்கெட் நாவல் மாதிரி இருக்கும். அப்புறம் காலம் மாறுறப்ப வந்து கனமான நாவல்கள், அதாவது சாகித்ய அகாடமி இப்படி சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மிக கனமான நாவல்களை வந்து படமாக்கக்கூடிய முயற்சி வருது. அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும், மோகமுள் மகேந்திரன் சார் அவர்கள், டைரக்டர் மகேந்திரன் அவர்கள் வந்து உதிரிப்பூக்கள், சிற்றன்னை, பூட்டாத பூட்டுகள், இப்படி நிறையா நாவல்கள் எடுத்து பண்ணார். பாலுமகேந்திரா சார் நிறைய நாவல்கள் எடுத்து பண்ணார். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கு அடுத்து ஜென்ரேஷன் மாறுறப்ப இயக்குனர் பாலா அவர்கள் ஜெயமோகன், எஸ் ராமகிருஷ்ணன், நாஞ்சில் நாடான் போன்றவர்களுடைய நாவல்களை பயன்படுத்தி படமாக்கியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்த வெற்றிமாறன் சார் அவருடைய அசுரன், அது வந்து உங்களுக்கு தெரியும், அவர் பூமணி அவருடைய வெக்கை. அப்போ இங்கே ஒரு சின்ன முரண்பாடு வருது. இப்போ பூமணி ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, நான் வெக்கையில் நாவல்கள் எழுதியிருந்த நிறைய விஷயங்கள் வந்து சரியாக சொல்லலை, சொல்லப்படவில்லை. இங்கே தான் ஒரு முரண்பாடு வரும். என்ன முரண்பாடு வரும்னா, நாவல் என்பது வேறு ஒரு இலக்கிய வடிவம், திரைமொழி என்பது திரைக்கதை என்பது வேறு ஒரு இலக்கிய வடிவம். இதை கன்வெர்ட் பண்றப்ப நீங்க கதாசிரியராக இருக்கிறது மட்டும் இல்லை, நீங்க வந்து இயக்குனராகவும் ஒரு திரைக்கதையை உருவாக்குகிறவராகவும் வல்லுநராகவும் அதில் இருக்கணும். இருந்தால் தான் இதை நீங்கள் சரியாக ஸ்க்ரீன் பிளே பண்ண முடியும். இல்லாட்டி ரொம்ப கஷ்டம். அப்போ வந்து இப்போ உதாரணமாக நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ நாவலில் பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் வந்து வராரு, என்ட்ரி ஆகுறாரு அப்படின்னா அவருடைய வர்ணனையே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பக்கத்து இருக்கும். அவர் வராரு, இப்பொழுது அசுரன் என்று அழைக்கக்கூடியவன் வந்தான், தலையிலே பச்சை துண்டு கட்டியிருந்தான், கையிலே கருப்பு கயிறு கட்டியிருந்தான், காலிலே வளைந்த செருப்பை போட்டிருந்தான். இப்படியே வர்ணிக்கிறப்ப வந்து அது வந்து இது நாவலுடைய பாணி, நாவலுடைய எழுத்து பாணி. ஆனால் சினிமாவில் சிங்கிள் ஷாட்ல அதை முடிச்சுட்டு போயிடலாம். அவன் உள்ள என்ட்ரி ஆகிறப்பயே அவன் வந்து என்ன காஸ்டியூம் போட்டுக்கிறான், என்ன விஷயம் பண்ணியிருக்கிறான் அப்படின்றத நீங்க பத்து பக்கத்துல சொல்றதை அங்கே ஒரு ஒரே ஷாட்ல காட்டிட்டு போயிடலாம். இதுதான் சினிமாவுடைய வெற்றி. அப்போ வந்து இதெல்லாம் தேவையில்லாமல் சில காரியங்கள் வந்து ரிஜெக்ட் ஆயிடும். இப்போ உதாரணமா என்னுடைய நண்பர் ஒருவர் அந்த ஜெயமோகன் ஐயாவுடைய வெள்ளை யானை நாவலை படமாக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்போம் அப்படின்னு வந்தார். அந்த நாவலை படிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான ஒரு நாவல். வெள்ளைக்காரர்கள் எப்படி வந்து ஐஸ் கட்டியை கொண்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய இது. அதில் பார்த்தீங்கன்னா முதல் பக்கம் அந்த பிரிட்டிஷ் சோல்ஜர்னுடைய தோற்றத்தையும் அவன் குதிரை மேல் அமர்ந்திருப்பதையும் நாவலாசிரியர் வந்து நிறைய பக்கங்களுக்கு விவரிச்சிருப்பார். அப்போ நீங்கள் இதை விஷுவலாக வைக்கிறப்ப என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப வந்து ஒரே ஷாட்டில் முடிஞ்சு போயிடும். குதிரையில் உட்காந்துருக்கிறான், அப்படியே ஒரு சின்ன ஒரு பேனிங் பண்ணால் முடிஞ்சு போச்சு, ஒரு க்ளோஸ் அப்பு ரெண்டு மூணு ஷாட்டில் முடிச்சுட்டு போயிடலாம். அப்போ இப்படி கன்வெர்ட் ஆகிறப்ப இதெல்லாம் தேவையில்லை, உங்களுக்கு நீளம் தேவையில்லை அப்படின்னு பண்ணுறப்ப அது வந்து சுருக்கப்படுகிற பொழுது இங்கே நாவல் எழுதுகிற படைப்பாளிக்கு வந்து பயங்கர கோபம் வந்து விடுகிறது. எப்போதுமே வந்து இலக்கியவாதிகளுக்கு கோபம் அதிகமாக இருக்கும், கவிஞர்களுக்கு கோபம் உச்சியில் இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, ஆனால் வேறு வழி இல்லை. ஏன்னா அவங்க வந்து எழுதி யாருக்காவது அதை கொடுத்துருப்பாங்க, விலைக்கு விற்றுருப்பாங்க, வந்து ஒரு வழி இல்லாமல் அதை விட்டுருவாங்க. இப்போ ஒரு சிறு கருத்தாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், இப்படிப்பட்ட நாவல்களை படம் பார்க்கும்பொழுது உண்மைத்தன்மை வேண்டும். எனக்கு ஒரு சின்ன வருத்தம், அதை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். உதாரணமாக வந்து நம்மளுடைய பரதேசி திரைப்படத்தில் கிறிஸ்தவ மிஷினரிகளை இழிவாக காட்டப்பட்டிருக்காங்க. ஏதோ அவர்கள் வந்து ஒரு மது பாட்டிலுக்காகவும் ஏதோ ஒரு பணத்திற்காகவும் செய்தார், அப்படி கிடையாது. அதாவது வந்து எந்த மிஷினரியுமே, அது கிறிஸ்தவ மிஷினரியாக இருக்கட்டும், இஸ்லாமிய வல்லுநர்களாக இருக்கட்டும், இஸ்லாமிய தியாகிகளாக இருக்கட்டும், இந்து மதத்தை சேர்ந்த தியாகிகளாக இருக்கட்டும், அவங்க எல்லாமே வந்து இந்திய சுதந்திரத்தின் போது ஒரே மனநிலைமையில ஒருவருக்கொருவர் ஒன்றாக இருந்து இந்த தமிழுக்கு ஜியு போப்பு, கார்டுவெல், பெஸ்கி போன்றவர்கள் எல்லாம் இங்கே வந்து இதனுடைய காஸ்டியூம் அணிந்து கொண்டு அவர்கள் தமிழை கற்றுக்கொண்டு தமிழுக்கு மொழிபெயர்ப்பை செய்தார்கள், தமிழ் இலக்கணம் படித்தார்கள். நல்லா புரிஞ்சுக்கங்க, இலக்கணம் செய்தவர்கள் யார் என்றால் கிறிஸ்தவ மிஷினரிகள். உண்மையை பேசணும். அதை விட்டுட்டு வந்து மதம் மாற்றான் மதம் மாற்றான் மதம் மாற்றான், மதத்தை வந்து யாராலையும் மாற்ற முடியாது, எந்த மனுஷனையும் மாற்றவே முடியாது. அவனா மாறினாதான், யாரையும் இங்கே எதுவுமே மாற்ற முடியாது. நீங்கள் சாதாரணமாக ஒரு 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 பையன்கிட்ட போயிட்டு அவன்கிட்ட போய் கட்டாயமாக நீங்கள் வந்து ஒரு உணவுப் பொருளை கொடுத்தா கூட அவன் சாப்பிட மாட்டான், தீ போட்டுவான். நீங்கள் ஒரு பிரியாணி, அந்த பையனுக்கு பிரியாணி பிடிக்காது, நீங்கள் வலுக்கட்டாமல் பிரியாணி கொடுங்க துப்பிடுவான். அது மாதிரி யாரையும் வந்து இங்கே வந்து அப்படி வந்து பிரெயின் வாஷ் பண்ணி செலவு பண்ண முடியாது. எல்லாருமே பகுத்தறிவு உள்ளவர்கள், எல்லாமே பண்பாடு உள்ளவர்கள். அப்படிலாம் வந்து யாருமே இங்கே வந்து எதுவும் பண்ண முடியாது. அப்போ நம்ம வந்து திரிபுவாதம், இது வந்து திரிபுவாதத்தை நம்ம செய்யக்கூடாது. யார் நல்லது செய்திருக்கிறார்கள்? இஸ்லாமியர்கள் எவ்வளோ நன்மை செய்திருக்கிறாங்க, எவ்வளோ கல்வி நிறுவனங்களை வளர்த்திருக்கிறார்கள், எவ்வளவோ தொழில் ரீதியாக மீன்பிடி தொழிலை வளர்த்திருக்கிறார்கள், இலக்கியம் சிற்றிலக்கியங்கள் படைத்திருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் எத்தனையோ நூல்களை எழுதியிருக்கிறார்கள், எத்தனையோ ஆஸ்பத்திரி மருத்துவமனைகள் கட்டியிருக்கிறார்கள், கல்வி நிறுவனங்களை கட்டியிருக்கிறார்கள். இந்து மதத்துல வந்து அற அற சிந்தனை உள்ள அற்புதமான பண்பாடு மிக்க எத்தனையோ விதமான தத்துவங்களை உருவாக்குனாங்க. எத்தனையோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆலயங்கள்லாம் யாரும் கட்ட முடியாதுங்க. இன்னைக்கு வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை யாராலும் கட்ட முடியாது. இன்னைக்கு தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய ராஜராஜ சோழருடைய அந்த இதை கட்ட முடியாது. எந்த ஆலயமா இருக்கட்டும் நீங்க போங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஆலயத்தையும் நீங்க போய் பார்த்தீங்கன்னா உலக அளவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இன்ஜினியர் கூப்பிட்டாலும் அதை அவங்களால கட்ட முடியாது.
அப்படிப்பட்ட சிந்தனை உள்ளவர்கள், அப்படிப்பட்ட இலக்கியம் படைத்தவர்கள். எத்தனையோ இலக்கியங்கள் எரிக்கப்பட்ட பொழுது அதை காப்பாத்தினவரே வந்து மதுரையில் இருக்கக்கூடிய எல்லிஸ் அப்படிக்கூடிய ஒரு அதிகாரி தான், ஆங்கில அதிகாரி, இந்த சுவடிகளெல்லாம் காப்பாத்தினவர். இப்படி நான் என்ன சொல்ல வரேன்னா, பாலா போன்றவர்கள் எல்லாம் ஒரு சமூக பொறுப்பிலே இருக்கிறவர்கள், பாராட்டப்படுகிறவர்கள். ஒரு காழ்ப்புணர்வோடு எதையும் செய்யக்கூடாது. வந்து வந்து பிற சமயத்தை, நம்பிக்கையை, பிற உணர்வை நாம் புண்படுத்தக்கூடாது. நான் வந்து பாலா சார்கிட்ட மட்டும் அதை கேட்கல. பொதுவாகவே இந்த மாதிரி வந்து ஒரு வன்மமாக, ஒரு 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 என்ன சொல்வது, ஒரு ஒரு பழிவாங்கும் உணவாக, ஏதோ ஒரு ஒரு காழ்ப்புணர்வாக இப்படிப்பட்ட படைப்புகளை, அது எந்த மதமாக இருக்கட்டும், நான் மிஷினரியை பற்றி பேசுனதுனால கிறிஸ்தவ மதத்தை மட்டும் பேசல, எந்த மதமாக இருக்கட்டும், இஸ்லாமிய மதமாக இருக்கட்டும், இந்து மதமாக இருக்கட்டும், சீக்கிய மதமாக இருக்கட்டும், பௌத்த மதமாக இருக்கட்டும், எந்த மதமாக இருக்கட்டும், நாம அடிப்படையிலே அவர்கள் செய்த தொண்டையும் அடிப்படையில் அவர்கள் செய்த சேவையையும் மறுக்கக்கூடாது. நல்லதை பார்ப்போம். நம்ம ஏன் வந்து கெட்டதை பார்க்கணும்? நல்லதை பார்ப்போம். அவர்கள் செய்த சேவையை பார்ப்போம், அவர்கள் கொடுத்த இலக்கியங்களை பார்ப்போம். இன்னும் பார்த்தீங்கன்னா அற்புதமான இலக்கியங்கள்லாம் நம்ம தமிழ்ல இருக்கு. அதெல்லாம் வாசிக்கிறோமா? ஒண்ணுமே கிடையாது. அப்ப அப்படிப்பட்ட பதிவுகளை, இந்த நாவல்களை நாம வந்து அதை திரைமொழியாக மாற்றும் பொழுது அங்கே நாவலாசிரியன் வந்து பின்தங்கி விடுவான். ஒருவேளை வந்து அவர் கூப்பிட்டு உட்கார வச்சு சொல்லலாம், அவருக்கான கஷ்டமா தான் இருக்கும். என்னடா நம்ம எழுதுனது பூரா வெட்டி தூக்குறாங்களேன்னு சொல்லி கஷ்டமா தான் இருக்கும். சரி, ஏதோ வந்தா போதுன்ற மாதிரி தான் இருப்பாரு. நிறைய பேர் கூப்பிடுறதே கிடையாது, அவங்களெல்லாம் நாவலாசிரியர்கள்லாம் கூப்பிடுறதே கிடையாது. அப்ப ஒரு இயக்குனர் ஒரு பொறுப்புணர்வோடு அந்த நாவலிலே சொல்லப்பட்ட சமூக கருத்துக்களை, சமூக ஆஹ், அவலங்களை, சமூக சித்தாந்தங்களை சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அந்த பொறுப்பு இயக்குநர்களுக்கும் கதாசிரியர்களுக்கும் திரைக்கதை அமைக்கிறவர்களுக்கும் வசன மொழிகளுக்கும் மட்டும்தான் இருக்கிறது. ஏன்னா இது நிறைய வரும், இனிமேல் நாவல்கள் நிறைய படமாக்கப்படும். நிறைய நாவல்கள் எழுதி குவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அற்புதமான நாவல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து வாசிக்க கொடுத்து வச்சிருக்கணும். அவ்வளவு நேட்டிவிட்டிஸ், அவ்வளவு பயங்கரமான ஆய்வுகள் பண்ணி பண்ணி அற்புதமான நாவல்கள்லாம் நம்ம தமிழ் இலக்கியத்துல இருக்கு. அதெல்லாம் படமாக்குறப்ப உண்மைத்தன்மையோடு, திரிபுவாதம் இல்லாமல், நடுநிலைத்தன்மையோடு அதை திரைப்படமாக மாற்ற வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.